Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா ராஜ்குமார். ஸோ இவர் வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஸ்கூல் நண்பர்கள், இவிஆர் காலேஜ் திருச்சி நண்பர்கள், தளபதி விஜய் ரசிகர் நற்பணி மன்றம் ராஜாளிப்பட்டி நண்பர்கள், நாம் தமிழர் கட்சி ராஜாளிப்பட்டி நண்பர்கள் சார்பாகவும், சவுதி அரேபியா நண்பர்கள் சார்பாக ராஜாளி ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜாளிப்பட்டி நண்பர்கள் and special just for Prema வந்து பார்த்தா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு முத்து அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ரவி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா நண்பர்கள் and special just for Sivakumar Umasri வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யாஷிகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு தியாகு அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி பிரேமா அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது முத்து மல்லிகா தீபன் ராஜ் அவர்கள் சார்பாக ராஜ்குமார் அண்ட் தீபு மற்றும் கார்த்திக் மற்றும் பாரதி தம்பிதுரை அண்ட் வினிஷா மற்றும் Sujith Kumaran and all family members வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஜோசப் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் வக்கீல் வீரமணி அவர்கள் சார்பாகவும் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அன்பு தம்பி விஷ்ணு வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரீநிதி. ஸோ நம்ம பிரீநிதி பாப்பா வந்து பார்த்தா பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா தாத்தா பாட்டி அத்தை மாமா மற்றும் அனைத்து நண்பர்கள். அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அஜய் அர்ஷிதா ஸ்ரீ. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரீநிதி பாப்பாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ பிரீநிதி பாப்பாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே பிரீநிதி பாப்பா.